ஹலோ டியர்ஸ், இன்றைக்கி நம்ம ஈரோட்டில் இருக்கக்கூடிய திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்ற ஒரு ஹோல்சேல் ஷாப் தாங்க வந்திருக்கோம். இங்கே ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய காதி காட்டன் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். செம்ம சூப்பராக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் யாராவது சின்னதாக ஷாப் வச்சு ரன் பண்ணுறீங்களா? அப்போ நீங்கள் விசிட் பண்ண வேண்டிய இடம் ஈரோட்டில் இருக்கக்கூடிய திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸுங்க. இவங்க ஹோல்சேல் மட்டுமே தான் பண்ணுறாங்க, ரீட்டைல் கிடையாது. இவங்களோட மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் மட்டும்தான். ஆன்லைன் சர்வீஸ் இருக்குது. மற்ற டீட்டெயில்ஸ்க்கெல்லாமே ஸ்க்ரீனில் போகக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா ஈரோடு திலீப் குமார் டெக்ஸ்டைல். நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடில் ஈஸ்வரன் கோயில் வீதியில் இருக்குது. நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஒன்லி ஹோல்சேல் அஞ்சு மாடி கடை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஸ்பெஷல், ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. நீங்கள் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எது ஓப்பன் பண்ணாலும் ஒன்லி காதி சாரீஸ் தான். அதுதான் நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம் காதி சாரீஸ். ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. இது காதி சாரீஸ்லேயே இது காயின் டிசைனு முந்நூற்றி எண்பத்தஞ்சு. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது, முந்நூறுரூவா, முந்நூற்றி இருபது ரூபாய்க்கெல்லாம் காதி சாரீஸ் இருக்குது. அது அந்த சாரீஸ் எங்ககிட்ட இல்லை. ஏன்னா அதில் நீங்கள் அஞ்சு பத்து சாரீ வாங்கினீங்கன்னா நாலு சாரீ கண்டிப்பாக டேமேஜ் வரும். இது எல்லாமே குவாலிட்டியான ரகம் பாருங்கள். எல்லாத்துலேயும் இவ்வளோ கலர் மேட்சிங் இருக்குது பாருங்கள். இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இதில் எல்லாத்துலேயும் ஒரு அஞ்சு அஞ்சு டு அஞ்சு டு பத்து கலர் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா காதி சாரீ எதுக்காக ஃபேமஸ் ஆச்சுன்னா இந்த சன்ஃப்ளவர் டிசைன்னால தான். இந்த சன்ஃப்ளவர் டிசைன்னால தான் காதி சாரீ ஆனதே ஃபேமஸ். இது பாருங்க, இது எல்லாமே வித் ப்ளவுஸ் வரும், ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும் அப்படியே பாருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் வரும் பாருங்க. எல்லாமே பாருங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பூ வச்ச மாதிரி வரும். இதில் இன்னும் கலர் மேட்சிங் எல்லாம் நிறையா இருக்குது. நான் எல்லாமே வீடியோவில் காமிக்க முடியாது. ஜஸ்ட் நான் உங்களுக்கு நான் சாம்பிள் காமிக்கிற டைம் கம்மியாக இருக்கிறதுனால. ஒரு சின்ன பூ டிசைன் பாருங்க. இது ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது ரூபா. இது பாருங்க, ஒரு சாரீ பிரித்து காமிக்கிறேன். ஸ்டாப் ஸ்டாப் பண்ணு. நாற்பது ரூபா இந்த டிசைனும் பார்த்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா வரும் இந்த டிசைன். இதெல்லாம் பாருங்கள், டேசில்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் விலை கம்மி கடையிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சும்மா ஒரு நூல் முறுக்கி கொடுத்துட்றாங்க. இது பாருங்கள், இது கொஞ்சம் வச்சு எவ்வளோ நீட்டாக இருக்குது, நெருக்க நெருக்கமாக வச்சுருக்கிறாங்க. அதுலேயும் பாருங்கள் இருபது கலர்ஸ் வரும் எல்லாத்துலேயும். பாருங்க, நான் சாரீ பிரித்து காமிக்கிறேன். விலை கம்மி சாரியில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சுத்துக்கு மட்டும்தான் வந்து இந்த எம்ப்ராய்டரி கொடுத்துட்றாங்க. நம்மளுது பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே இந்த எம்ப்ராய்டரி வரும். பாருங்க, கலர் மேட்சிங் பாருங்கள், எம்ப்ராய்டரி பாருங்கள், எல்லாமே ரன்னிங் ப்ளவுஸே வரும்க்கா.
இதுல பிளவுஸ் எல்லாம் இருக்குங்களா? ஓ, சேம் எம்ப்ராய்டரியோட.
ஆமாம், சேம் அப்படியே ரன்னிங் ப்ளவுஸாகவே வந்துடும் பாருங்க. இந்த கலர் மேட்சிங். இதுலேயும் இன்னொரு டிசைன் வரும், அது நான் காமிக்கிறேன்.
நானூற்றி எண்பது ரூபாயில இன்னொரு டிசைன் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னாவே ஒரு ஃப்ளவர் டிசைனு, கொஞ்சம் சின்ன ஃப்ளவர் டிசைன் இது.
எல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க்கு.
ஆமாம், எல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க்கு.
இல்லை பிரிண்ட்டு நினச்சிக்க போகிறாங்க.
இல்லை இல்லை, எல்லாமே ஹேண்ட் எம்ப்ராய்டரிங் தான், பிரிண்ட் கிடையாது. எல்லாம் பார்த்தீங்கன்னா வீவிங்கு.
ம்.
எல்லாம் வேணால் கொஞ்சம் ஜூம் பண்ணி கஸ்டமர்ஸுக்கு காமிங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வீவிங். இவ்வளோ கலர்ஸ் வருது பாருங்கள், எல்லாத்துலேயும் பாருங்கள். கலர் கலர் மேட்சிங் பாருங்கள், போட்டுகிட்டே இருக்கலாம், அத்தனை கலர்ஸ் வருது பாருங்க. கலர்ஸ் எல்லாம் எவ்வளோ ட்ரெண்டிங்காக இருக்குது, எல்லாமே புது கலர் சார்ட்டு. இவ்வளோ கலர் சார்ட்டெல்லாம் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. இந்த டிசைன்ஸ் இவ்வளோ டிசைன் எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது. அடுத்தது பாருங்க, ஆமாம், அம்ப்ரெல்லா டிசைன்.
அம்ப்ரெல்லா டிசைன்.
இது ஒரு சாரீ ஒன்று பிரித்து காமிக்கிறேன்.
ஓவராலாக
சாரீ ஃபுல்லும் இந்த மாதிரி அம்ப்ரெல்லா டிசைன் வரும். இது நல்லா ட்ரெண்டிங்கான டிசைனு. நானூற்றி தொண்ணூறுரூவா வரும் இந்த ரேஞ்சு. பாருங்க, இது எல்லாமே பாருங்க. ஓகே, அடுத்தது நம்ம ஒன்று பார்க்க போகிறோம். காதிலே ஒரு ஸ்பெஷல் ஐட்டமு. நானூற்றி தொண்ணூறுரூவாவில் பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக பார்டர் இந்த மாதிரி லேஸ் ஒர்க் வந்துடும்.
லேஸ் ஒர்க்கு.
லேஸ் ஒர்க் வந்துடும், ஃபுல் பாடியில் லேஸ் ஒர்க் வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இது அஞ்சரை மீட்ரு சாரீ. அஞ்சரை மீட்ரு சாரியில் இந்த மாதிரி கலம்காரி ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. இதுலேயும் பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள்.
இது ப்ரைஸ் என்ன வரும்?
நானூற்றி தொண்ணூறுவாங்க்கா.
நானூற்றி தொண்ணூறு.
ஆமாங்க, எல்லாமே பாருங்கள், கலர் மேட்சிங் பாருங்கள்.
ஆன்லைனுக்கு மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோங்க?
மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபாங்க. நாங்கள் ஃபோட்டோஸ் அனுப்ப மாட்டோம். உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் வீடியோ காலில் சரக்கு காமிச்சிருவோம். நீங்கள் செலெக்ஷன் பண்ணி அமௌண்ட் ஜிபே பண்ணிங்கன்னா, ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நாங்கள் பண்டில் போட்டு விட்ருவோம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம அனுப்பலாங்க. இந்த லேஸ் வச்சதுலேயே பார்த்தீங்கன்னா சேம் இதே தான். இது கொஞ்சம் காட்டன் ஜெய்ப்பூரி ப்ளவுஸ் வந்துடும்.
ஓ, பிரிண்ட்டு பிரிண்ட்டு ஜெயபுரி பிரிண்ட்டு.
அதிலே ஜெய்ப்பூரி ப்ளவுஸு. ஆமாம்,
சரி, இப்போ நீங்களே வந்து எவ்வளோக்கு விற்கிறதுங்கிற அந்த ஐடியாஸ் கொடுப்பீங்க.
கண்டிப்பாக கொடுத்துருவோங்க. எவ்வளோ மார்ஜின் வச்சு விற்கணும் எல்லாமே நாங்கள் ஐடியா சொல்லிடுவோம்.
ஓகே.
அதே மாதிரி செலெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் டிசைன் பிடிக்கலைன்னா அதெல்லாம் நாங்கள் ரிட்டர்ன் வாங்க மாட்டோம். ஏதோ டேமேஜ் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் ரிட்டர்ன் அனுப்பிச்சு வாங்கிக்குவோம். சாரிலே பார்த்தீங்கன்னா பிளெயின் சாரிலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபேன்சி ப்ளவுஸு.
ம்.
இது கொஞ்சம் விலை கம்மி வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி முப்பது ரூபா ரேஞ்சு தான்.
இதில் சாரி பிளெயின் சாரி.
ஆமாம் ஆமாம், சாரீ பிளெயின் சாரீ. இதுலேயே ஒன்று பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ப்ளவுஸு.
ஓ,
இது பாருங்கள் எப்படி ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் பார்க்குறதுக்கே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கலர் வந்துடும். நீங்கள் சேம் கலர் மேட்சிங் எல்லாத்துலேயும் எடுத்துக்கலாம், ப்ளவுஸ் மட்டும் மாறிட்டே வரும். இப்போ இதே மேட்சிங்கில் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இதே கலர் மேட்சிங்கில் உங்களுக்கு ப்ளவுஸ் அது பிடிக்கல, வேறு பிளாக் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேணா கூட பிளாக் இது இருக்குது பாருங்கள். இது மஸ்லின் ப்ளவுஸு.
இல்ல, இது வந்து அப்ரோப்ரியஸ் ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொன்று கொடுப்பீங்களா, இல்ல எப்படி? நம்ம எடுத்து ஒவ்வொரு டைப் வரும்.
ஆமாம் ஆமாம் ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு ப்ளவுஸ் வரும். நீங்கள் ப்ளவுஸ் செலெக்ஷன் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எந்த மாதிரி ப்ளவுஸ் வேணும்.
ஓ! ப்ளவுஸும் நம்மளே செலக்ட் பண்ணிக்கணுமா?
ஆமாம், நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காட்டன் வேணுமா, மஸ்லின் வேணுமா, கலம்காரி வேணுமா? பாருங்க, ப்ளவுஸில் எங்ககிட்ட எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க.
ஓகே.
ப்ளவுஸில் இந்த மாதிரி ப்ளவுஸ் வெரைட்டிஸ் இருக்குது. கலர் மேட்சிங் நிறையா இருக்குது பாருங்க.
எவ்வளோ நாள்ல டெலிவரி கிடைக்கும் இன் கேஸ் பர்ச்சேஸ்க்கு அப்புறம்?
தமிழ்நாடுக்கு உள்ளே இருந்தால் அடுத்த நாளே கிடச்சிருங்க மேடம். டிரான்ஸ்போர்ட் பொறுத்த அளவுக்கு நீங்கள் எந்த டிரான்ஸ்போர்ட்டில் போட சொல்கிறீங்களோ அதில் நாங்கள் போட்டுருவோம்.
ஸோ கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறது ஈரோட்டில் இருக்கக்கூடிய திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்ற ஹோல்சேல் சாரீ ஷாப்ல இருந்தாங்க பார்த்துட்டு இருந்தோம். காதி காட்டன் சாரீஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருந்தோம். இவங்க ஆன்லைன் சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்க்கு. கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.